ஒளி நிறைந்த கிராமத்து காலை. சிறிய மண் வீடுகளும் உயர்ந்த தென்னை மரங்களும் நிறைந்த அந்த அமைதியான சூழலில் ஒரு பொன்னிறமான சிறு கோழிக்குஞ்சு தன் தாயின் அருகில் இனிமையாக நிற்கிறது. கண்களில் முழுக்க ஆர்வம், உலகத்தை முதன்முறையாக பார்க்கும் சிறு சிரிப்போடு. கூட்டின் அருகே தாயை மேலே பார்த்து மெதுவாக பேசுகிறது கோழிக்குஞ்சு. அம்மா பாசமாக புன்னகை செய்து சிறு சிறகுகளை விரித்து, போடா பாப்பா, கவனமா போ, சீக்கிரம் திரும்பி வா என்று சொல்லும் போல பாதுகாப்பாக நிற்கிறது. மகிழ்ச்சியுடன் துள்ளி குதித்து வெளியே வருகிறது அந்த சிறு கோழிக்குஞ்சு. மண் தரையின் மீது தன் சிறிய காலடிச் சுவடுகளை பதிக்கிறது. சுற்றிலும் மலர்கள் மலர்கின்றன. பட்டாம்பூச்சிகள் பறக்கின்றன. கோழிக்குஞ்சியின் மேல் ஒரு அழகான நீலப் பட்டாம்பூச்சி மெதுவாக பறந்து செல்கிறது. ஒரு மலரின் மேல் அமர்ந்துள்ள அந்த நீல பட்டாம்பூச்சியை பார்த்து அச்சிறு கோழிக்குஞ்சு பூரித்து போகிறது. கண்களில் பிரகாசம், முகத்தில் சின்ன சிரிப்பு. உலகம் எவ்வளவு அழகோ என்பதை புரிந்து கொள்வது போல் இருந்தது. அடுத்து ஒரு அழகான தாமரை குளத்தருகே வருகிறது. இளஞ்சிவப்பு தாமரைகள், தாமரை இலைகள் மேல் பறக்கும் தும்பிகள், அவற்றை பார்த்து மகிழ்ந்து தன் பிரதிபலிப்பை நீரில் ரசிக்கிறது. ஆகா, இங்கு உள்ளது நான் தானா என்று ஆச்சரியப்படும் போல். பிறகு சிறிது தூரம் நடக்கிறது கோழிக்குஞ்சு. திடீரென்று ஒரு நிழல் அதன் மேல் விழுகிறது. கோழிக்குஞ்சியின் கண்கள் விரிந்து இதயம் துடிக்கத் தொடங்குகிறது. அடடா, இது என்ன நிழல் என்று பயத்துடன் நடுங்குகிறது. ஆனால் அடுத்த நொடியில் அந்த பயங்கர நிழல் ஒரு பாசமான பசுவின் நிழல் என்பதை தெரிந்து கொள்கிறது. மெதுவாக புன்னகைக்கும் அந்த பசுவைக் கண்டு கோழிக்குஞ்சு நிம்மதியாக சுவாசிக்கிறது. ஐயோ, நான் பயந்து விட்டேனே! அந்த அனுபவத்திற்கு பிறகு சந்தோஷமாக தாயிடம் திரும்ப ஓடுகிறது அந்த சிறு கால்களால்.